ஹாய் Kallikkaatu Kuyil friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கிறேன். இன்றைக்கி ஒரு ஸ்ப்ரேயர் நான் ரெடி பண்ணியிருக்கேன். எதுக்காக அப்படின்னு தானே கேட்குறீங்க? கருவேப்பிலை செடிக்காக தாங்க. இந்த கருவேப்பிலை செடிகளை அதனுடைய இலைகளுக்காக, இலைகளுடைய மகத்துவமான நன்மைகளுக்காகவும் தான் நம்ம வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போது அந்த இலைகளில் வந்துட்டு ஒயிட் ஸ்பாட்ஸ் இருந்தது அப்படின்னா அந்த இலைகளை நம்ம பயன்படுத்த முடியாது. இன்னைக்கு வீடியோவில் how to control white spots on curryleaves. ஆமாங்க, கருவேப்பிலை செடியில் இலைகளை தாக்கக்கூடிய அந்த வெள்ளை வெள்ளையாக இருக்கக்கூடிய வெள்ளை புள்ளி நோயை எப்படி வந்து ஈஸியாக ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு கட்டுப்படுத்துறது அப்படிங்கிற லாங் வீடியோ தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. சிறு செடிக்கு மட்டும் இல்லைங்க, பெரிய பெரிய கருவேப்பிலை மரத்துலையும் இந்த வெள்ளை புள்ளி நோய் அதிகமாக பாதிக்கும். அந்த மரமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இலைகள் கொஞ்சம் கூட பயனில்லாத அளவுக்கு நமக்கு வந்து மாறி போயிடும். ஒரு இலைகள் கூட நம்ம பறித்து பயன்படுத்த முடியாது. அந்த அளவுக்கு அந்த இலைகளில் அந்த வெள்ளை புள்ளிகள் வந்து வந்துடும். அந்த வெள்ளை புள்ளி நோய்க்கு என்ன காரணம், எப்படி சரி பண்ணுறது, வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் Kallikkaatu Kuyil சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பிடிச்சிருந்தா குட்டியாக லைக் கொடுங்க. தொடர் வீடியோக்களுக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. இந்த ட்ரீட்மெண்ட்டோடு சேர்த்து கருவேப்பிலை நல்லா அடர்த்தியாக வர்றதுக்கும் நான் டிப்ஸ் சொல்ல போகிறேன். ஒவ்வொன்றா பார்த்துடலாமா?
ஏனுங்க ஃப்ரெண்ட்ஸு, உங்கள் வீட்டு கருவேப்பிலை செடி பூரா இலையில புள்ளி புள்ளியா இருந்தால் என்னத்தான் பண்ணுறது? சரி, அக்கா என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டுக்கிடலாம் வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கீழே வீட்டு தோட்டத்தில் நான் வச்சிருக்கக்கூடிய கருவேப்பிலை மரம் தான். நல்லா அந்த இலைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடர்த்தியாக இருந்தாலும் அந்த இலைகளில் பாருங்கள், அந்த மேல் பகுதி இலைகள் வந்துட்டு நல்ல க்ரீனிஷாக எந்த ஸ்பாட்டும் இல்லாமல் இருக்குது. ஆனால் அந்த அடி இலைகள் பாருங்கள், புள்ளி புள்ளியாக வெண்மை நிறத்தில் வெண்புள்ளிகள் வந்து இருக்குங்க. பொதுவாகவே வந்துட்டு கருவேப்பிலை செடிகளில் இந்த வெண்புள்ளிகள் வந்து அடிக்கடி வரும் பாருங்க. இந்த மாதிரி இலைகளை வந்து நம்ம சமையலுக்கு பயன்படுத்த முடியாது. ஏன்னா வந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் சொல்லக்கூடிய பூஞ்சான் தாக்குதல் காரணமாக தான் கருவேப்பிலை இலைகளில் இந்த வெண்புள்ளிகள் வர்றாங்க. ஸோ அதுக்கு நம்ம ஹோம் ரெமடியாக வீட்டிலே ஒரு ஸ்ப்ரே ரெடி பண்ண போகிறேன் நான். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நம்ம வந்து என்ன ட்ரீட்மெண்ட், முதலுதவி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லைங்களா, அது வந்து ப்ரூனிங் தாங்க. ஆமாங்க, எப்பயுமே வந்து ஒரு செடியில் குறு மரத்தில் அந்த இலைகளோ அல்லது பூக்களோ வந்து பூஞ்சான் தாக்குதலுக்கு உள்ளாச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு ட்ரீட்மெண்ட்டாக பாதிக்கப்பட்ட இலைகளை நம்ம கம்ப்ளீட்டாக ப்ரூன் பண்ணி எடுக்கணும். இல்லை அப்படின்னா அடுத்தடுத்து அந்த பூஞ்சான்களை வந்துட்டு நார்மலாக உருவாகக்கூடிய புதிய இலைகளுக்கும் பரவி அந்த இலைகளையும் பூஞ்சான் தாக்குதலுக்கு உள்ளாக்கிடும். ஸோ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா அதிகமாக வெள்ளை புள்ளி இருக்கக்கூடிய அந்த அடிப்பகுதி இலைகளை வந்து ப்ரூன் பண்ணி எடுத்து விடுறேன். இந்த இலைகளை நம்ம சமையலுக்கு பயன்படுத்தலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள இருக்கும். கண்டிப்பாக பயன்படுத்த வேண்டாம். கட் பண்ணி காய வச்சு எரிச்சிடுங்க. மண்ணில் கூட போட வேண்டாம். ஏன்னா வந்து அடுத்தடுத்த செடிகளுக்கும் இந்த இலைப்புள்ளி நோய் வந்து பரவ ஆரம்பிச்சிடும். புருன் பண்ணிடலாங்களா?
ஏனுங்கக்கா பாதிக்கப்பட்ட செடியோட இலைகளெல்லாம் ப்ரூன் பண்ணிட்டு அடர்த்தியா வர்றதுக்கு என்னமோ டிப்ஸ் சொல்றேன்னு சொன்னீங்களே, அதையும் சொல்லி போடுங்க. அப்படியே அந்த ஸ்ப்ரேக்கு என்னென்ன பொருளெல்லாம் தேவை, ஏதோ ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு நல்ல ஒரு மருந்து ரெடி பண்ணலான்னு சொன்னீங்களே, அதையும் சொல்லி போடுங்க.
கண்டிப்பாக சொல்லிடுவோம். இப்போ ஒரு வழியாக வந்துட்டு அந்த இலைப்புள்ளி நோய் இருக்கக்கூடிய இலைகளை பூரா நம்ம புருன் பண்ணி எடுத்துட்டோம். இந்த இலை பாருங்க, நல்லா மேல் நோக்கி வளர்ந்துருக்கு. கருவேப்பிலை நல்லா நீண்டுக்கிட்டு உயரமாக வளர்ந்தது அப்படின்னா நமக்கு வந்துட்டு கருவேப்பிலை மரம் அடர்த்தியாக வளராது. அதனால அந்த நுனி வளர்ந்துருக்கு இல்லைங்களா, அதை ஒரு அடிக்கு வந்துட்டு கட் பண்ணி சமையலுக்கு நம்ம எடுத்துக்கலாம். ஒரே நாளில் கட் பண்ணுறதை விட வாரம் ஒரு முறை வந்துட்டு ஏதாவது ஒரு ஒரு கிளையாக நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இன்னைக்கு நான் வந்துட்டு ஒரு 2 கிளைகளை வந்து எடுத்துக்கிறேன். நமக்கு ஒரு வாரத்துக்கு வந்து சமையலுக்கு தேவையான கருவேப்பிலையை இந்த மாதிரி வந்து உடச்சி எடுத்துட்டு, அந்த உடச்சி எடுத்த இலைகள் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமான இலைகள் தான். இந்த மாதிரி நுனியை ப்ரூன் பண்ணும் பொழுது அந்த கருவேப்பிலை அழகா கிளச்சி படர்ந்து வளரும். நம்ம கையால் உடைச்சிட்டு அந்த கத்திரிக்கோலை வச்சுட்டு அந்த காயங்கள் எல்லாத்தையும் வந்து கரெக்டாக வந்து கட் பண்ணி விடுங்க. கட் பண்ணி விட்டுட்டு அந்த காயத்தை ஆற்றக்கூடிய வகையில் மஞ்சள் தூள் வைக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் ஆலோவேராவை நம்ம வைக்கலாம். நான் வந்துட்டு இந்த கருவேப்பிலையை வந்து உடச்சி எடுத்துக்கிட்டேன். எனக்கு வந்து இந்த வாரத்துக்கு சமையலுக்கு தேவையான கருவேப்பிலை கிடச்சிருச்சு. இப்போ கொஞ்சம் ஆலோவேரா நம்ம எடுத்துக்கலாம். நான் பக்கத்துலேயே வந்துட்டு முருங்கை மரத்துக்கு கீழே ஆலோவேரா வச்சுருக்கேன். இந்த கற்றாழையை வந்து உடச்சி எடுத்துக்கோங்க. கருவேப்பிலையுடைய எந்த பகுதியை நம்ம நுனியை கட் பண்ணி எடுத்தோமோ அந்த காயம்பட்ட இடத்துல அந்த கற்றாழை தண்டை வந்து உடச்சி அப்படியே நம்ம செருகி வச்சிடலாம். ஏன்னா இந்த கருவேப்பிலை வந்து நுனி காயாம அப்படியே பக்க கிளைகள் விட்டு ஒவ்வொரு அந்த கிளையிலையும் பார்த்தீங்கன்னா 3 3 கிளைகளுக்கு அதிகமாக வளரும் பொழுது கருவேப்பிலை செடி நல்லா அடர்த்தியாக வளரும். இந்த மாதிரி பூச்சி தாக்குதலை சரி பண்ணும் பொழுது நம்ம மறக்காம அந்த நுனியை வந்து ப்ரூன் பண்ணி விட்டோம் அப்படின்னா கருவேப்பிலை செடி வந்துட்டு அடர்த்தியாக வளர்ந்துக்கிட்டே இருக்கும். காயம்பட்ட இடத்த மஞ்சள் தூள் அல்லது அலோவேரா வச்சு நம்ம மூடி வைக்கும் பொழுது கருவேப்பிலை வந்து காயாம கிளச்சி வளரும். சரி, இப்போ நம்ம கருவேப்பிலை அடர்த்தியாக வளர்றதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டோம். அடுத்து அந்த இலையில வரக்கூடிய வெண்புள்ளிகளை நம்ம சரி பண்ணுறதுக்கு இப்போ வந்து பூச்சி மருந்து ரெடி பண்ணிக்கலாம். பூச்சி மருந்து அப்படின்னாலும் இது வந்து ஆர்கானிக், அதாவது இயற்கையான முறையில் ஒரு பூச்சி விரட்டி தயாரிக்க போகிறோம். இதுக்காக நான் என்ன பொருள் எடுத்துக்கிறேன்னா உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும்.
அக்கா பேரை மறந்து போட்டீங்க தானே? நீங்கள் கற்பூரவள்ளின்னு சொல்லக்கூடிய ஓமவள்ளி இலைகளை பிடுங்கிட்டு இருக்கிறீங்க. என்ன பேர் ஞாபகத்துக்கு வந்துருச்சா?
என்ன கலாய்க்கிறதே உனக்கு வந்து வேலையா போச்சு. இப்போ கற்பூரவள்ளி இலைகள்னு சொல்லக்கூடிய ஓமவள்ளி ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் போட்டு மிக்சர் ஜாரில் வச்சு நல்லா அரைச்சிட்டு வந்துடுங்க.
இந்த அரைச்சிட்டு வந்த விழுதுல தண்ணி நல்லா சேர்த்து நான் வந்து ஒரு அரை லிட்டர் தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். எனக்கு வந்து ஒரு 3 கருவேப்பிலை செடிக்கு வந்து இந்த ஸ்ப்ரேயர் கரைசல் வந்து நான் ரெடி பண்ணணும். நல்லா ஒரு அரை லிட்டர் தண்ணி சேர்த்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த ஸ்ப்ரே பாட்டிலில் ஸ்ப்ரேயரில் அடைச்சிக்காது. ஒரு 2 தடவை வந்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ வந்துட்டு கரைசல் ரெடிங்க. நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய ஓமவல்லி இலைகளோட ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நம்ம அருமையான ஒரு பூச்சி விரட்டி எடுத்திருக்கோம். ஏன்னா அந்த ஓமவல்லி இலைகளுக்கு வந்துட்டு ஆன்டி ஃபங்கல் ப்ராப்பர்ட்டிஸ், அதாவது பூஞ்சான்களை கொல்லக்கூடிய அந்த பூஞ்சான்களுக்கு எதிரான தன்மை இருக்கிறதுனால இதை நம்ம இந்த ஓமவல்லி இலைகளை பூச்சி விரட்டியாக நம்ம பயன்படுத்திக்கலாம். ஒரு ஆர்கானிக் பூச்சி விரட்டி இது. அந்த ஸ்ப்ரேயரில் இருக்கக்கூடிய கரைசலை அந்த கருவேப்பிலை இலைகள் மேலே நல்லா முழுசாக நனையிற மாதிரி வந்து ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. ஒரு 3 நாள் தொடர்ந்து அதிகாலை நேரத்திலேயோ அல்லது மாலை நேரத்திலேயோ வந்து இந்த கரைசலை அந்த இலைகள் மேலே ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. மழை பெய்யுது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா மழை பெஞ்சு முடிஞ்ச பிறகு நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணி விடலாம். தொடர்ந்து இந்த மாதிரி பயன்படுத்தும் பொழுது கருவேப்பிலையில் அந்த வெண்புள்ளிகள் வரவே வராது. இந்த இயற்கையான முறையில் பூச்சி விரட்டி நம்ம ரெடி பண்ணி தெளிக்கிறப்ப நம்ம சாப்பிட்றதுக்கு அந்த கருவேப்பிலையை தாராளமாக பயன்படுத்திக்கலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டு கருவேப்பிலை செடிகளுக்கு இந்த பூச்சி விரட்டியை பயன்படுத்தி பாருங்கள். எப்படி ரிசல்ட் இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல்
சப்ஸ்கிரைப், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.